சாப்பாடு சாப்பிட்றதுக்கு பயந்து ஒரு வருஷமா ஒரு 3 வயசு சின்ன பையன் சாப்பிடாமலே இருந்துட்டு இருக்காரு. அதுவும் இவருக்கு சாப்பாடை வயிற்றுக்குள்ள செலுத்தணும் அப்படின்றதுக்காக ஃபீடிங் டியூபையே பெர்மனண்டா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க இந்த சின்ன பையனோட அப்பா அம்மா. ஆமாங்க, எம்மா டெய்லர், மேட்டி டெய்லர் அப்படின்ற இந்த சின்ன பையனோட அப்பா அம்மா எல்லா பெற்றோர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்ற காரணத்துக்காக இந்த கதையை இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. இங்கிலாந்துல மர்சிசைட் சிட்டியோட பென்ஸ்பை அப்படின்ற ஏரியால எம்மா மேட்டி டெய்லர் அப்படின்ற தம்பதியோட 3 வயசு பையன் தான் ஆலிவர் டெய்லர். இந்த சின்ன பையன் சாப்பாடை சாப்பிட்றதுக்கு பயந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமா சாப்பிடாமலே இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு. அதாவது இந்த சின்ன பையனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவருக்கு 2 வயசுல இருந்து ஊட்டச்சத்து குறைபாடு, நீரிழப்பு இந்த பிரச்சனையால பாதிக்கப்பட்டிருக்காரு. இதனால சாப்பாடை பார்த்தாலே பயங்கரமா பயப்படக்கூடிய ஆலிவர் டெய்லர் கடைசியா வாய் வழியா சாப்பாடை சாப்பிட்டு கிட்டத்தட்ட 17 மாசம் ஆகுது அப்படின்னு சொல்லப்படுது. அதோட சாப்பாடை பார்த்தாலே அதிகமா பயப்படுற ஆலிவர் கடந்த 2023வது வருஷம் முழுக்க முழுக்க நைட்டு 10 மணி நேரமும் பகல்ல 4 மணி நேரமும் இயந்திரங்களை பயன்படுத்தி மட்டும்தான் சாப்பிட முடியும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இப்ப கூட ஆலிவர் அவரோட சாப்பாடா இருக்கட்டும் இல்ல லிக்விட் ஐட்டம்ஸா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் சாப்பிடணும் அப்படின்னா கேஸ்ட்ரோஸ்டமி குழாயை தான் நம்பிட்டு இருக்காரு. அதே நேரத்துல இந்த சின்ன பையன் ஆலிவர் டெய்லர் ARFID, அதாவது avoidant restrictive food intake disorder அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உணவை உட்கொள்றதை தவிர்க்கக்கூடிய ஒரு கோளாறால பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் சாப்பிட்றதுல பிரச்சனை இருக்கவங்களுக்கு உதவி பண்ற ஒரு தொண்டு நிறுவனமான பீட்டின் கருத்துப்படி ARFID அப்படின்றது சில உணவுப் பொருட்களை தவிர்க்கிறது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமா கம்மியான அளவு சாப்பாடை சாப்பிடுற ஒரு கண்டிஷன் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல இங்கிலாந்தோட மர்சிசைட் பகுதியோட பென்ஸ்பையை சேர்ந்த ஆலிவரோட அம்மா அப்பாவான எம்மா மேட்டி டெய்லர் இவங்க 2 பேரும் இவங்களோட குழந்தை மாதிரியே மற்ற குழந்தைங்களை வச்சிருக்க பேரண்ட்ஸுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த ஸ்டோரியை இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில ஆலிவரோட அம்மாவான எம்மா டெய்லர் இந்த ARFID பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ARFID பாதிப்பு அப்படின்றது ஒருத்தரோட உணர்ச்சி பிரச்சனை, பயத்தை பத்தின ஒரு விஷயம். ஆலிவர் சாப்பாடை பத்தி ரொம்ப பயப்படுறாரு. ஆரம்பத்துல என்ஜி குழாய் மூலமா ஆலிவருக்கு 4 மாசம் சாப்பாடு கொடுத்ததுக்கு அப்புறமா கடந்த வருஷம் ஏப்ரல் மாசம் ஆபரேஷன் செஞ்சு ஆலிவரோட வயிற்றுல நிரந்தரமா ஒரு குழாயை ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு ஒரு ஷாக்கிங்கான விஷயத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதோட இந்த சின்ன பையன் ஆலிவர் ஒவ்வொரு மாசமும் ஒரு உணவியல் நிபுணரை பார்த்துட்டு இருக்காரு. இவங்க சாப்பாடு மேல ஆலிவருக்கு இருக்க பயத்தை சமாளிக்கிறதுக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும் இந்த பையனோட அம்மா தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இருந்தாலும் உலகத்திலேயே ஆலிவருக்கு ரொம்ப பயங்கரமான விஷயம் அப்படின்னா அது சாப்பாடு தான் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஆலிவர் இன்னும் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.